வணக்கம். சைவம், சைவ சமயத்தை பற்றிய ஒரு பதிவு. ஓம் ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. சைவ சமயம் சாக்தம் என்றதை பற்றிய பதிவை பதிவிடும்போது சக்தியுடன் இணைந்த சிவனையும் பதிவிட வேண்டும் என்று தோன்றியது. அதன் எண்ணத்திலிருந்து உதித்தது தான் இந்த பதிவு. சைவ சமயம், சைவம், சிவநெறி என்றெல்லாம் அழைக்கப்படுவது சிவம் என்ற சொல் பல நூற்றாண்டுகளாக மாறி சைவம் என்று மாறிவிட்டது என்று சொல்லலாம். இது உமையோடு கூடிய சிவபெருமானை முழு முதற் கடவுளாக வணங்கும் ஒரு சமயம். சைவ மதத்தின் பிரதான குரு நந்தி தேவர். இது நமது சனாதன தர்மத்தின் ஆணிவேர் என்றே சொல்லலாம். சிவபெருமான் அனைவருக்கும் உரிய இறைவனாக கருதப்படுகிறார். ஆயினும் உமாதேவியார் சிவனின் சக்தியாகுவார். அவர் இல்லாமல் சிவம் தனித்து இயங்காது என்பது சைவர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. சிவனை வணங்குபவர்கள் அனைவருமே சக்தியையும் சேர்த்துத்தான் வணங்குவர். சிவ உபாசனை செய்பவர்கள் சிவனை தனித்து வணங்குவது கிடையாது. சிவபெருமானின் அடிகளாராக விளங்கிய 63 நாயன்மார்களால் சைவம் தனித்தன்மையை அடைந்து மிகவும் தழைத்து வளர்ந்துள்ளது. இந்தியாவின் ஆதி கிளை நெறிகளில் அமைந்து விளங்கும் சைவம், வைணவம் பின்னாட்கள் இந்து சமயத்தின் பெரும்பான்மையோர் பின்பற்றும் சமயங்களாக காணப்படுகிறது. இதை முன்பே பார்த்தோம். ஆதிசங்கரர் முறைப்படுத்தி சைவம், வைணவம், சாக்தம், கணபத்தியம், கௌமாரம், சௌரம் என்று வகைப்படுத்தினார். இன்றைய உலகில் சுமார் 452 மில்லியன் சைவர்கள் இருக்கிறார்கள் என்று ஒரு மதிப்பீடு கூறுகிறது. சைவ சமயத்தின் முழு முதற் கடவுளாக உமாவோடு கூடிய, அதாவது சக்தியோடு கூடிய சிவபெருமான் விளங்குகிறார். விநாயகர், முருகர், பரமனின் அம்சமான பரிவாரக் கடவுள்களான பைரவர், தட்சிணாமூர்த்தி, வீரபத்ரர், எல்லாமே சைவ சமய வழிபாட்டு தெய்வங்கள் தான். திருக்கயிலையில் நந்தி தேவர் பணிவிடை செய்ய விநாயகரும் முருகனும் அருகிருக்க பார்வதி தேவியுடன் வீற்றிருக்கும் சிவபெருமானே சைவர்களின் பரம்பொருளாக விளங்குகின்றார். சிவசக்தி ஒன்றிய ரூபமான அர்த்தநாரீஸ்வரர் ஜோதி சுரூபமே பரம்பொருளின் அரூப சுரூபமாக போற்றப்படுகிறது. அதாவது பொ.உ. 12ஆம் நூற்றாண்டில்தான் உச்சத்தை அடைந்திருந்த சைவ நெறி ஆப்கானிஸ்தான் முதல் கம்போடியா வரையான தெற்காசியா, தென்கிழக்காசியா முழுவதற்கும் தனிப்பெரும் நெறியாக இருந்ததற்கான சான்றுகள் கிடைத்திருக்கிறது. இன்றைக்கும் தமிழ்நாடு, இலங்கை, கர்நாடகா, மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், இமாச்சல பிரதேசம், அருணாச்சல பிரதேசம், காஷ்மீர், நேபாளம், வங்காளதேசம், மலேசியா போன்ற எல்லா பகுதிகளில் வாழும் மக்களின் முதன்மை சமயம் சைவம்தான். சிவபெருமான் பரமசிவனாகவும், பார்வதி தேவி பராசக்தியாகவும், பிள்ளையார் விநாயகமூர்த்தியாகவும், முருகர் சண்முகநாதராகவும், தட்சிணாமூர்த்தி பரமகுருவாகவும், பைரவர் திகம்பராகவும் நமக்கு வழிபடுவதற்கு காட்சி தருகிறார்கள். இமயமலைச்சாரலில் வாழ்ந்த மலைக்குடி வேடுவர்களின் ஒரு வழிபாடு சிவ வழிபாடாக வளர்ந்திருக்கிறது என்றும் சொல்வார்கள். சைவம் என்ற சொல்லின் சரியான தமிழ் வடிவம் சிவனியம். இமயம் காலத்தால் பிந்தியது என்பதால் தென்னகத்திலிருந்த இன்னொரு மலை தெய்வ வழிபாடுதான் சிவ வழிபாடு என்றும் சொல்லப்படுகிறது. சிவனை வணங்குபவர்கள் சாம்பல் பூசுதல், புலித்தோடலை தரித்தல், மானையும் மழுவையும் கையில் வைத்திருத்தல், பன்றிக்கொம்பு எலும்புகளை அணிதல் போன்ற பழங்குடி மக்களின் பல சான்றுகள் இங்கு கிடைத்திருக்கிறது. நாகர் பழமை வாய்ந்த தனியினம் என்று சொல்பவர்கள் சிவனின் அணிகலனாக நாகங்கள் காணப்படுவதைக் கொண்டு சிவன் நாகர்களின் தெய்வம் என்றும் சொல்லுவார்கள். சிவலிங்க வழிபாட்டுக்கு அடிப்படையாக நடுகல் வழிபாடும் என்றும் ஒரு சாரர் சொல்லுவார்கள். எப்படி இருந்தாலும் மிக மிக பழமையான சமயம் நம்ம சைவ சமயம் என்று நாம் உணர்ந்து கொள்ளலாம். வேத காலத்து நூல்களில் வருகின்ற ஒரு உருத்திரன், இமய, இயமன் என்ற தெய்வங்களின் கலவையாகத்தான் பின்னாளில் சிவன் எழுந்தான் என்றும் சொல்வார். ரிக்வேதத்தில் உருத்திரன் என்று சொல்லப்படும் சிவபெருமான் யஜூர் வேதத்தின் சிவனாக வளர்ந்து மிகவும் அற்புதமாக வளர்ந்திருப்பதை காணலாம். வேதங்களை அடுத்த உபனிஷதங்களிலும் சிவ வழிபாடு இருக்கிறது. வேத காலத்தின் பிற்பகுதியிலே சிவன் மிகவும் ஒரு தனித்துவமாக வளர்ந்திருந்ததை காண முடிகிறது. சங்க இலக்கியங்களில் சிவ வழிபாடு பற்றிய குறிப்புகள் காணப்பட்டாலும் அது பிராமி ஆவணங்களிலும் நாணயங்களிலும் சிவ என்ற பெயரும் நந்தி, திரிசூலம், பிறைநிலா முதலான சிவ சின்னங்களாலும் நாம் தெரிந்து கொள்ளலாம். தெளிவான அடையாளங்களுடன் சைவமானது முழுமையாக ஒரு வடிவமாக நமக்கு தெரிந்தது என்று சொல்லப்படுவது 4ஆம் நூற்றாண்டுகளுக்கு இடையே தொகுக்கப்பட்ட ஸ்வேதாசுவதரம் என்ற ஒரு பழமையான சைவ நூல். அதிலிருந்து தான் இன்பங்களை துறந்து கடு நோன்புகள் புரிந்து தாந்திரீக நெறியில் சிவனை வழிபடும் வழக்கம் இருந்ததாக தெரிகிறது. இவர்களை பாசுபதர்கள் என்று அறியப்பட்டனர். பாணினியின் அஷ்டாத்யயி என்னும் சங்கத இலக்கண நூலுக்கு பதஞ்சலி முனிவர் எழுதிய ஒரு உரையிலும் பாசுபதர் பற்றிய குறிப்புகள் தெரிகிறது. லகுலீசர் இந்த காலத்திலேயே தோன்றி பாசுபத நெறியை வளர்த்தவர். லகுலீசருக்கு பின் அவர் ஏற்படுத்திய புரட்சி பாசுபதத்திலிருந்து காளாமுகம், காபாலிகம் என்னும் இரு கிளை சைவங்களை அடுத்தடுத்து உருவாக்கியது. இவை மூன்றும் ஆதிமார்க்கம் என்றும் சொல்லுவார்கள். துறவிகளுக்கு குறிப்பாக அந்தணராக பிறந்த சைவத் துறவிகளாக மாறியோரால் மாத்திரமே கடைபிடிக்கப்பட்டது சைவம். வைணவம், புத்தம், சமணம் முதலான நெறிகளுடன் இவை கொண்ட உரையாடல்கள் சைவத்தை மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிக்கு கொண்டு சென்றது. சைவத்தின் உன்னத காலம் என்று சொன்னால் பொ.உ. 600 முதல் 1200 வரையான காலம் சைவத்தின் பேரெழுச்சி காலமாக சொல்லப்படுகிறது. ஆதி சமயத்துக்கு பின் உருவான சித்தாந்தம், வாமம், தட்சிணம் முதலான சித்தாந்த நெறிகளும் மந்திர மார்க்கம் என்னும் பிரிவை சைவத்தில் தோற்றுவித்தன. இதை துறவிகளுக்கு மாத்திரமின்றி இல்லறத்தாருக்கும் முன்னுரிமை கொடுத்ததால் தீவிரமாக மக்கள் சைவ மதத்தை பின்பற்றினர். சமணம், புத்தம் என்பவற்றுக்கு எதிராக நால்வர், அதாவது அப்பர், சுந்தரர், திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், மாணிக்க வாசகர் என்ற நால்வர் ஒரு இயக்கத்தை ஏற்படுத்தி சமூக மறுமலர்ச்சிக்கே வழிவகுத்தனர் என்று சொல்லலாம். புராணங்களும் மக்கள் நடுவில் சைவத்தை நன்றாக வளர்த்தது. பல வரலாற்று சான்றுகள் நமக்கு சைவத்தை பற்றி கிடைத்திருக்கிறது. காஷ்மீரில் தழைத்து ஓங்கிய சைவ நெறி முகலாய படையெடுப்பால் தென்னகத்திற்கு வந்தது. ஏற்கனவே இங்கு சைவம் தழைத்து வளர்ந்திருந்ததால் காஷ்மீரில் வளர்ந்து கொண்டிருந்த சித்தாந்த மந்திர மார்க்கத்தை மேலும் இங்கு வலுப்படுத்தினார்கள். வீர சைவம் என்பது கன்னட தேசத்தில் தோன்றியது. இப்படி பல பாகங்களாக இன்றியமையாத சைவமாக நமது நாட்டில் வளர்ந்திருக்கிறது.
ஊர்த்வ சைவம், அனாதி சைவம், ஆதி சைவம், மகா சைவம், பேத சைவம், அபேத சைவம், அந்தர சைவம், குணசைவம், நிர்குண சைவம், அத்வா சைவம், யோக சைவம், ஞான சைவம், அணுசைவம், கிரியா சைவம், நாலுபாத சைவம், சுத்த சைவம் என்று 16 வகைப்பட்டதாய் இந்த சைவம் வளர்ந்து செழித்து ஓங்கி இருக்கிறது. இதிலும் காஷ்மீர சைவம், வீர சைவம், சிவாத்வைதம், பாசுபதம், காபாலிகம், காளாமுகம் ஆவியம் தனித்து இயங்குகிறது. சைவ அடியவர்கள் சைவ உலகிலே.